கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அம்மன் குளம் ஹவுசிங் யூனிட்டில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் பொதுமக்களுடன் நடந்து சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் கமலஹாசன் போட்டியிடுகிறார். பதினைந்தாம் தேதி முதல் கோவையில் முகாமிட்டுள்ள கமலஹாசன் பந்தயசாலை பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டவாறு பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டினார். தொடர்ந்து ramanathapurm, உக்கடம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்த கமலஹாசன் கொங்கு மண்டலத்தில் பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறார். கோவை தெற்கு தொகுதிக்குட்பட்ட அம்மன்குளம் ஹவுசிங் யூனிட் பகுதியில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கழிவுநீர் கால்வாய் அடைப்பு, முறையாக குப்பைகள் அகற்றப்படாதது உள்ளிட்ட காரணங்களால் பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாவதாக புகார்கள் எழுந்தன. இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த கமலஹாசன் வீதி வீதியாக சென்று அடிப்படை கட்டமைப்பு மற்றும் கழிவுநீர் கால்வாய் வசதிகள் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வீதி வீதியாக சென்று மக்களிடையே பேசி வாக்கு சேகரித்த கமலஹாசன் தான் வெற்றி பெற்றால் ஹவுசிங் யூனிட் பகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
தலைவா தலைவா.
பதிவு செய்ய முடியாத விஷயம்னா இங்க இருக்கிற அனாரோக்கியமும் இந்த வாசனையும், வாசனைன்னு சொல்லாம தெரியல, இந்த மனமும் உங்க கேமரால பதிவாகாது. இது வந்து இவர் சொன்னதை வச்சுட்டுன்னு சொல்றேன் நான். இந்த சாக்கடை இந்த வாழும் இடத்தை சுற்றி ஓடுது. அதுக்கு நடுவுல ஒரு தீவு. அந்த தீவு இவங்களுடைய பணி மற்ற இடத்தில் அந்த இருக்கக்கூடிய துப்புரவு செய்ய வேண்டிய பணி. ஆனா இவங்களுக்கு என்று செய்ய அரசாங்கமே ஆளுமை இல்லை. அது.